கடந்த 3ஆம் தேதி அன்னைக்கு திருச்சியில் கிராப்பட்டியில் நம்முடைய நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவன் கிஷோர் அவர்களை அந்த பகுதியில் இருக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நபர்கள்கிட்ட நம்முடைய மாணவன் கிஷோரை வந்து சாயங்காலம் 4 மணிக்கு அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரவும் அவனை வந்து ராகுல்ன்ற ஒரு பையன் வந்து அவனுடைய டூ வீலரில் கூட்டு போகிறான். கூட்டு போய் ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டு போகிறான். அவனை கூட்டு போய் அவனை சட்டையை கழட்ட வச்சு அவனை ரெண்டு கையிலையுமே பெரிய பாறாங்கல் அப்படி தூக்கி வச்சு தலையில் ஒரு கல்லை தூக்கி வச்சு கல்லுக்களை விழுந்து அவனை அடிப்பேன்னு சொல்லி கல்லுக்களை விழ அவனை அடிக்க அந்த மாதிரியான ஒரு சித்திரவதை பண்ணியிருக்காங்க அந்த பகுதியில் இருக்க பையங்க. இது உண்மையிலேயே இது ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் என்ன சொல்லி அடிச்சிருக்கான் அப்படின்னா, நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த பையன் சொல்லியிருக்கான், நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் குறும்பூர் பகுதி, எனக்கு நான் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ நாடார்னா பெரிய ஆளா, திருநெல்வேலிக்காரன்னா பெரிய ஆளா அப்படிலாம் சொல்லி சொல்லி அவனை அடித்து தண்ணி ஊற்றி அடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு வன்கொடுமையான ஒரு விஷயம் என்பதை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் சரி, இன்னைக்கு அரசியல் தலைவர்களும் சரி, இன்னைக்கு அமைச்சர்களும் சரி, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே இன்றைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இது என்னுடைய விளைவு எங்கே போய் இந்த மாணவர்கள் மத்தியில் முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இன்னைக்கு இருக்கு. இதை வந்து ஆரம்ப காலங்கள்லேயே இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டவனுக்கு நியாயம் கிடைக்கிற விஷயமா, நியாயம் கிடைக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு அந்த குற்றவாளிகளை கைது செய்து அவளை வந்து வெளியில் வர முடியாத அளவிற்கு அவளுக்கு ஒரு தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய மாணவர் சமுதாயம் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை வச்சு தான் அடுத்தவங்க தப்பு பண்ணாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகும் என்பதை நான் தெளிவாக பதிவு செய்ய நான் வந்து விரும்புகிறேன். இதே இன்னைக்கு வந்து கடந்த 3ஆம் தேதி அன்னைக்கு இந்த திருச்சியில் நடந்த அந்த சம்பவம் இன்றைக்கு வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்திருந்தால் இன்னைக்கு எத்தனை தொலைக்காட்சிகளில் இன்றைக்கு ஒரு விவாத மேடையாக விவாதமாக எடுத்துக்கொண்டு எத்தனை பேர் எத்தனை தொலைக்காட்சிகளில் எத்தனை நாளைக்கு இதை வந்து விவாத பொருளை எடுத்து விவாதித்திருப்பார்கள் என்பது இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாடார் சமுதாயத்தவர்கள் வன்முறைக்கு போகாதவர்கள், அதை வன்முறைக்கு போகாத ஒரு சமுதாயத்தில் அந்த கிஷோருங்க பையன் பிறந்ததுனால தான் இதை வந்து பெரிய விஷயமா தமிழகத்தில் எடுக்காத அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஏன் நாங்களாம் இன்னைக்கு வந்து எங்களை போன்ற சங்கங்கள்லாம் இன்னைக்கு அந்த பையனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி பாதிக்கப்பட்ட மாணவனுடைய அம்மாட்ட நான் சொல்ற மாதிரி தான் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எழுதி தரணும், இந்த கேஸை வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும் அப்படிலாம் சொல்லி அவங்க மிரட்டுனதாக இன்னைக்கு அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அதனால தான் நாங்கள் வந்து அதை பாதிக்கப்பட்டவனுக்கு ஆதரவாக இன்றைக்கு நாடார் சமுதாய சங்கங்கள் முன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள் தாமாக முன் வந்து அதை வழக்காக பதிவு செய்து நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு மாணவர் சமுதாயம், இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மாணவர் இன்னைக்கு வந்து ஒரு அவன் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செஞ்சிருக்கான். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மாணவனுடைய தாயார் வந்து இன்னைக்கு வாக்கு மூலமாக இன்றைக்கு வீடியோவாக இன்றைக்கு அதெல்லாம் பதிவு செஞ்சு இன்னைக்கு வந்து நம்முடைய முகநூல்களில் வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு மையமாக எடுத்துக்கிட்டு இதை ஒரு புகாரை எடுத்துக்கிட்டு நீதிமன்றங்கள் வந்து தாமாக முன் வந்து இந்த வழக்கை விசாரித்து இதற்கு உரிய நீதியை வழங்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு நீதி கிடைக்கின்ற வகையில் சட்டம் அவனுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோன்று சம்பவங்கள் இனி வந்து நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, எந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவனுக்கும் இது போன்ற ஒரு கொடுமைகள், சம்பவங்கள், மாணவர்களுக்கான மோதல்கள் இனி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து பதிவு பண்றேன். அதனால திருச்சி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரும் திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் இதில் அதிக கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்ட மாணவன் கிஷோருக்கு நீதியும் நியாயம் கிடைக்கின்ற வகையில் அவருடைய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து குற்றவாளிகளை வந்து நீங்க அடையாளப்படுத்த வேண்டும். அதை தொலைக்காட்சியின் வாயிலாக இவன் தான் இதுக்கு குற்றவாளி என்பதை அவனுடைய முகத்தை நீங்க காட்டணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். பாதிக்கப்பட்ட மாணவருக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இந்த சம்பவத்திற்கு உண்மையான வன்மையான ஒரு கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் தேவி. நாங்கள் குறும்பூரில், தூத்துக்குடி மாவட்டம் குறும்பூரில் வசித்து வந்திருக்கோம். இங்கே திருச்சி வந்து 8 வருஷம் ஆகுது. இங்கே ஒரு வேலை விஷயமா நாங்கள் வந்து இங்கே தங்கி 8 வருஷமாக நாங்கள் இருக்கோம். என் பையன் ஸ்கூலுக்கு நேற்று போயிட்டு வர வழியில் நான் 2 பேர் வந்து கடத்தி கொண்டு போய் நீ என்ன ஆளுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. என் பையன் நான் வந்து தூத்துக்குடியில் உள்ள ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன் சொல்லியிருக்கான். அப்போ நாடார் இருந்தால் நீ சட்டப்பட்டினம் ஒரு அவுத்து விட்டு நிற்பியான்னு சொல்லிட்டு அவனை காட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சு 6 பேர் சேர்ந்து கல் கட்டை கம்பு வச்சுலாம் அடிச்சிருக்கானோ. அடித்து இனிமேட்டு நீ நாடார்னு தோரணையாக நிற்கக்கூடாது, இனிமேட்டு எங்கள் முன்னாடி நின்று பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்கானோ. அடித்து என் பையன் மயங்கி விழுந்து அவனை திரும்ப மயக்க தெளிஞ்சு அடித்து கொண்டு வந்து எங்கள் வீட்டில் இறக்கி விட்டு போயிருக்கானுங்க. எனக்கு என் பையன் வந்து சொன்ன பிறகு நான் கொண்டு வந்து ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்கேன். 2 நாளாக ஆச்சு அட்மிட் பண்ணி. இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் போலீஸும் எடுக்கல, ஹாஸ்பிட்டல்லையும் இன்ன வரைக்கும் அவனுக்கு என்னாச்சுன்னு கூட இது பண்ணல. இப்போ ஜேடிஆர் அண்ணன்ட்ட நாங்கள் தொடர்பு கொண்ட பிறகு அவங்க வந்து பார்த்து எங்களுக்கு கேட்டுட்ருக்காங்க. அவங்க மூலியமாக தான் இப்போ எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம்.
என் பேர் கிஷோர்குமார். நான் Saint Joseph higher secondary school கும்பகோணத்தில் படிச்சுட்ருக்கேன். நான் இருக்கிற இடம் வந்து பிராட்டியூர் காவேரி நகர். எனக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி குரும்பூர். நேற்று 3ஆந்தேதி ஸ்கூல் 4 மணிக்கு விட்டாங்க. நான் வெளில வந்தேன். அப்போ ராகுலுங்கிற பையன் வந்து என் ஃப்ரெண்டு கொஞ்சம் பழக்கம். அவன் ராம்ஜி நகர். என்னை பார்த்ததும் அந்த வண்டி ஆப்போசிட்டில் வந்தான். என்னை பார்த்ததும் வண்டியை திருப்பிட்டு வந்து எங்கடா போகிறேன்னு கேட்டான். நான் வீட்டுக்கு போகிறேன்டான்னேன். நடந்து போகிறியா அப்படின்னு. ஆமாம் நடந்து போகிறேன். சரி வண்டியில் உட்காரு நான் விட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த சிம்பு வண்டி ஓட்டிகிட்டு போனான். நான் ஏறி உட்காந்துருந்தேன். போயிட்டு ஆர்டி ஆஃபீஸ் போய்ட்டு ஆர்டி ஆஃபீஸ் வழியில் போயிட்டு இருக்கும்போது அந்த சிம்புங்கிறவன்ட்ட வந்து பேச ஆரம்பித்தான். எந்த ஊர் ஆள் நீன்னு கேட்டான். நான் பிராட்டியூர்ண்ணே அப்படின்னேன். பிராட்டியூரில் எந்த ஏரியான்னா, நான் காவேரி நகர்ண்ணே. அப்படியா, நான் உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னா. இல்லைண்ணே நான் சொந்த ஊர் வந்து தூத்துக்குடிண்ணே, இங்கே வாடகைக்கு இருக்கேண்ணே அப்படின்னா. அப்படியா, தூத்துக்குடிக்காரனா நீ அப்படின்னா. ஆமாண்ணே. அதான் சார் நான் வந்து சட்டை பட்டன் திறந்து வச்சுருந்தேன் அப்போ. அதான் சட்டை பட்டனை திறந்து வச்சுருக்கியா நீ, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னா. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ளேயே பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எட்லா மட்லா பாஷான்னு போட்டு பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் ராகுல் டக்குன்னு சொன்னான், அந்த மாதிரி நீ எங்கே போகிற, வீட்டுக்கா போகிற அப்படின்னா. ஆமாண்டா. வீட்டில் போய் என்ன பண்ண போகிற அப்படின்னா. சும்மா படுத்து கேம் விளாடுவேன், டிவி விளாடுவேன், டிவி பார்த்துட்டு இருப்பேன்டான்னேன். சரி அங்கே போய் என்ன பண்ண போகிற, வெட்டியாக தானே இருப்ப, என் கூட வா, பசங்க ஜாலியாக பேசிட்டு வரலாம் அப்படின்னா. சரின்னு அவனை நம்பி தான் போனேன். பிராட்டியூர் ராம்ஜி நகர் வரைக்கும். ராம்ஜி நகருக்கு போகலான்னா, சரி ராம்ஜி நகர் வரைக்கும் வா போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போயிட்டான் ராம்ஜி நகருக்கு. கூப்பிட்டு போயிட்டு அங்கே பசங்க ஒரு 5 பேர் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கே போய் வண்டியை விட்டாங்க. வண்டியை விட்டு எல்லா பசங்களும் என்ன கேட்டாங்க, யார் இது அப்படிங்கும்போது அந்த சிம்புங்கிறவர் சொன்னார். அந்த சிம்புங்கிறவர் சொன்னார், இந்த மாதிரி இவர் தான் பிராட்டு, இவர் தான் தூத்துக்குடிக்காரரு, பிராட்டியூரில் இருக்காப்புல, காவேரி நகர் இருக்காப்புல, புது ஆள் தான், வா கவனிச்சு விடலாம் அப்படின்னாங்க. அதுக்கு அந்த 5 பேர் சொன்னாங்க, ஓ தூத்துக்குடிக்காரப்பிலையா அப்படின்னா. ஆமாம், இப்போ எங்கே இருக்காப்புல? இப்போ பிராட்டியூரில் இருக்கான் அப்படின்னா. சரி சரி நம்ம ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போ, அங்கே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க. எல்லாமே ராகுலுங்கிறவன் வாடா இங்கே சிரிக்காதடா, வாடா அங்கே போய் பேசலாம்டா அப்படின்னு அங்கே கூப்பிட்டு போனான். கூப்பிட்டு போய் தான் அந்த வண்டியை பின்னாடியே வந்தாங்க. இறங்கி வந்து அதிலேருந்து ஒருத்தவங்க இறங்கி வந்து எந்த ஊர் ஆள் நீ அப்படின்னா, பிராட்டியூர்ண்ணே. அது நான் கேட்கல, எந்த ஊர் சொந்த ஊர் தூத்துக்குடி. தூத்துக்குடியா நீ? தூத்துக்குடியில் எந்த ஏரியா? குறும்பூர்ண்ணே. குறும்பூரா? சட்டை பட்டனை திறந்து வச்சுருக்கேன், காற்று வரலன்னு திறந்து வச்சுருக்கேன் அப்படின்னு. காற்று வரல, அப்போ சட்டை பட்டனை அவுத்துடலாம்ல, ஃப்ரீயாக இருக்கும்ல. இல்லைண்ணே வேணாண்ணே. அவுர்றா அப்படின்னு. வேணாண்ணே. அவுருன்னு சொல்கிறேன். இல்லை வேணாண்ணே பரவாயில்லண்ணேங்கிறேன். அவுக்க முடியுமா முடியாதான்னு கேட்டாங்க. ஏ வேணாண்ணே இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக கன்னத்தில் அறைஞ்சிட்டாங்க அந்த இடத்துல. அறைஞ்சிட்டு எந்த ஏரியா நீ தூத்துக்குடினா? குறும்பூர்ண்ணே. என்ன ஆள்றா நீ? நாடார்ண்ணே அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னார். அழுக தள்ளி வலி தாங்க முடியல. நாடார்ண்ணேன்னு சொன்னேன். சொன்னோடனே அந்த அடிக்க ஆரம்பித்தோம் எல்லாமே. ஒரு ஆள் அடிக்க ஆரம்பித்தான், 5 பேர் அடிக்க ஆரம்பிச்சாங்க, 6 பேர் சுற்றி பீர் பாட்டில் கட்டை எல்லாத்தையும் முதுகில் படுக்க வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வலி தாங்காம கத்துனேன். அந்த ராகுலுங்கிற பையன்ட்ட வந்து நான் சொன்னேன், ராகுல் உன்னை நம்பி தான்டா வந்தேன், இப்போ அடிக்கிறாங்கடா பாருடா, விட சொல்கிறான், நான் போகிறேன்டாங்கிறேன். அவன் பேசாமல் நின்றுட்டே இருக்கான். எல்லாம் நான் பேச பேச அடிக்கிறாங்க. கையில் ஒரு கல்லை கொடுத்து முட்டி போட வச்சு தூக்கி கையை தூக்க சொன்னாங்க. கையில் கல்லை கீழே இறக்குனா கையை கீழே கல்லை கீழே இறக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு 6 பேர் சுற்றி நின்றுக்கிட்டாங்க பீர் பாட்டிலோட. ஒரு 3 பேர் என்ன சொல்கிறாங்க, கல்லை கீழே இறக்கக்கூடாது, கீழே இறக்குனா அடிப்பேன் அப்படிங்கிறாங்க. ஒரு மிச்சம் 3 பேர் என்ன சொல்கிறாங்க, கல்லை கீழே போடு, கல் கையில் இருந்தால் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வழியில் அப்படியே என்ன பண்ணுறது தெரியாமல் கையில் வச்சுருந்தேன். 3 பேர் பாட்டில் விட்றாங்க என் மேலே வரிசையாக ஒரு ஆள் ஒரு ஆள் பின்னாடி பாட்டில் அப்படியே வீசுகிறாங்க முதுகில். அப்படி கீழே பொத்துன்னு விழுந்தேன். அப்பயும் பிடிச்சி படுத்துருக்கும் போது பீர் பாட்டிலேருந்து 3 பேர் அடிக்கிறாங்க. அடித்து வந்து முடியை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டி, எந்த ஏரியா நீ இப்போ அப்படின்னா சொல்லி சொல்லி எந்த ஏரியா எந்த ஏரியா கேட்டு கேட்டு திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. எந்த ஏரியா நீ? என்ன குறும்பூர்ண்ணே. என்ன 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 நீ? நாடார்ண்ணே. அப்படியா? சட்டையெல்லாம் அவரு சட்டை வெறும் டிஷர்ட்டோட நின்றுட்டு இருந்தேன். டிஷர்ட் அடிச்சு முட்டி போட வச்சு கண் காது இந்த இதெல்லாம் செம்ம அடி அடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல அந்த அந்த இந்த இதெல்லாம் குத்தி முதுகு ஃபுல்லாக எல்லாம் மிதித்து மிதி மிதி மிதிச்சிட்டாங்க எல்லாமே. மிதித்து இப்போ இப்படி பட்டன் திறந்து சுற்றுறா, நீ நாடாராச்சே டவுலத்தாக சுற்றிட்டு இருக்கியாமே கேள்விப்பட்டேன் அப்படின்னா, அப்படிலாம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்கிறேன். நான் இப்போ எந்திரிச்சு நிற்கிறேன். எந்திரிச்சு நின்று பயத்தில் ஓடலான்னு பார்த்தேன். அந்த இடத்துல ஒருத்தன் அந்த வண்டி டிக்கிலேருந்து ஒரு கத்தி மாதிரி எடுத்து, இப்போ நீ ஓடுனீன்னா காலில் இங்கேருந்து ஒன்று வீசுவேன் இங்கேருந்து அப்படின்னா. இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், இப்போ நீங்கள் நின்னீன்னா இங்கேருந்து பீர் பாட்டில் விட்டு அடிப்பேன் அப்படிங்கிறான். என்ன பண்ணிட்டு மயக்க நிலையில வந்து நிற்க முடியல. அப்போ சாப்பிட வேறு இல்லை, நிற்க முடியாமல் அப்படியே மயங்கி உட்காந்துட்டேன். உட்காந்தப்போ வந்து அந்த அப்படியே அந்த 6 பேரும் என் கிட்டே வந்து அப்படியே என்னை தூக்கி பிடிச்சி அப்படியே அப்பயும் அங்கேயே நான் நிற்க வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஒரு நாள் தலையை ரொம்ப சோர்வாகிடுச்சு. ரொம்ப போய் தண்ணியை மூஞ்சில தெளித்து தண்ணியை மூஞ்சில கழுவ வச்சு தண்ணி கொடுத்து தண்ணி கொடுக்க தேம்புறேன், தண்ணி குடிக்க முடியாமல் அப்படியே தேம்பாத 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 அப்போ முதுகில் குத்துறாங்க, கையால் இப்படி வச்சு குத்துறாங்க முதுகில். முதுகில் குத்துறப்ப நான் அப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழுக வருது. அழுவாத வாயை மூடு, பொட்டை புள்ளையா நீ, பொட்டை புள்ளையான்னு சொல்லி அப்போ அடிக்கிறாங்க. நாடா தானே, நாடா அழுகலாமா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிற மாதிரி வச்சு அழுக வைக்கிறாங்க என்ன சொல்லிட்டு அடித்து அடித்து முடிய சொல்கிறாங்க. எல்லார்ட்டையும் போய் சொல்கிற, ராம்ஜி நகர் வந்து அடித்தான் அப்படின்னு போய் சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை நீ சொல்ல மாட்டேன்னு சொல்கிற, யார் கேட்டாலும் சொல்லி தான் ஆகணும், யார் உன் பழக்கம் வச்சுருப்பில்ல யாரையாச்சும், பிராட்டியூரில் இருக்கில்ல, பழக்கம் வச்சுருப்பில்ல, போய் சொல்லு அப்படின்ற, எல்லா பசங்களுக்கும் சொல்லு, வருவா எவன் வரான்னு பார்க்கலாம், எந்த புடிங்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையில் பச்சை பச்சையாக எங்கள் அம்மாவை பற்றி என் ஜாதியை பற்றி எல்லாமே திட்டி அனுப்பிவிட்டு வீட்டுக்கு தண்ணி கொடுத்து வீட்டிலே வந்து இறக்கிட்டு போனாங்க. வீட்டில் வந்து இறக்கிவிட்டு அம்மா கேட்டால் என்ன சொல்கிறேன்னா, ராம்ஜி நகர் எல்லாம் அடிச்சிட்டாங்க என்னை கூப்பிட்டு போய், எதுக்குன்னே தெரிலம்மான்னு சொல்கிறேன். அவங்க அம்மா என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அதெல்லாம் ஃபேஸை பார்த்துட்டு வந்து எங்கள் அம்மா ஜிஹெச்சில் அட்மிஷன் பண்ணி கேஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து எங்கள் கூட நின்று ஜேடிஆர் அண்ணன் தான் எங்களுக்கு எங்கள் கூட வந்து உதவி செஞ்சு எங்களுக்கு பதில் எங்களுக்கு வசந்தி பதில் சொல்லி உதவி பண்ணாங்க. நன்றி.